Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். இந்த தடவை இர்ஃபானை தூக்குறதுக்கு வந்திருக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கரும்பு தோட்டத்தின் இரும்பு மனிதர் ஐயா எடப்பாடி.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இப்போ நம்ம எடப்பாடி ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மா சுப்பிரமணியம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. யூடியூபர் இர்ஃபான் மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன், அவர் மன்னிப்பு கேட்டாலும் விடமாட்டேன்னு சொன்னாரு உங்க நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம். இப்படி எல்லாம் பேசிட்டு இப்போ உங்க வாரிசு அமைச்சர் உதயநிதி கூட இர்ஃபான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி காட்சிகள் வந்தோடனே இப்படி பம்மி பயங்குறீங்களே, அதுக்கப்புறம் வந்து சொல்றீங்க இர்ஃபான் என்ன கொலை குத்தமா செஞ்சாரு, இப்படிலாம் பேசுறீங்களே, இதுதான் உங்க ஆட்சியின் லட்சணமா அப்படின்னு சொல்லி திமுக மேல அடுக்கடுக்கான கேள்விகளை வைக்கிறாரு நம்ம எடப்பாடி.
இதோ புளியங்குளத்து புலி எல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புல்லட் பாண்டி.
இது இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கையில வந்து பல தரவுகளை எடுத்துட்டு வந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா அரசு ஆஸ்பத்திரியில ஏற்படக்கூடிய அலட்சியங்களை பத்தி ரொம்பவே அழகா சொல்லியிருந்தாரு. வியாசர்பாடியில ஒரு மாணவி பிரியா, அவங்களுக்கு தவறான சிகிச்சையால அவங்க கால் எடுக்கப்பட்டு அப்புறம் அவங்க இறந்து போனது. ஒரு போலீஸ்காரோட மகளுக்கு இந்த மாதிரி தவறான சிகிச்சையால கால் ஊனம் ஏற்பட்டது. கடலூர்ல ஒரு அரசு ஆஸ்பத்திரியில சளி பிரச்சனை வந்தவருக்கு நாய்க்கடி ஊசி போட்டதுன்னு சொல்லி இந்த மாதிரியான பல தரவுகளை எடுத்துட்டு வந்து அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் திமுகவை திக்குமுக்காட வச்சிச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா இதுல இர்ஃபான் மேட்டர் தான் ரொம்பவே ஹைலைட். ஏன்னா அவர் வந்து குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே ஜெண்டர் ரிவீல் பண்ணது, அப்புறம் குழந்தை பிறக்கும் போது டாக்டருக்கு பதிலாக இவர் தொப்புள் கொடியை கட் பண்ணதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் இந்த மாதிரி தொடர்ந்து விதிமுறைகள் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இந்த சம்பவம்லாம் வரும்போது நம்ம மா சுப்பிரமணியம் சொன்னாரு, இதை நான் வந்து விடவே மாட்டேன், இது மிகப்பெரிய பிரச்சனை, அவர் மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டேன்னு சொல்லி அந்த சமயத்துல வேகமா சொன்னாரு.
ஏய்,
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இர்ஃபான் என்னங்க கொலை குத்தமா பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவ்வளோ அசால்ட்டா சொல்றாங்க. கனிமொழி அக்கா ஃபோன் பண்ணியிருப்பாங்களோ, இதெல்லாம் ஒரு தப்பாங்க, அவர் என்ன கொலை குத்தத்தையா செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி குற்றங்களை சகிக்க ஆரம்பிச்சா அதுவே தொடர்கதையாயிரும். இப்போ எனக்கு இங்க என்ன ஒரு டவுட்டுனா, இந்த மாதிரியான சகிப்புத்தன்மையெல்லாம் வந்து பிரபலமா இருக்கவங்க மேலதான் வருது, சாமானிய மேல வரதே கிடையாது. இதுவே ஒரு சாமானியன் தப்பு செய்யும் போது இதெல்லாம் அவ்வளோ பெரிய குத்தமா, அவன் என்ன கொலை குத்தத்தையா செஞ்சான்னு சொல்லி அவனை விட மாட்டீங்க. சட்டமா சாப்பாடான்னு பார்த்தா கடைசியில சாப்பாடு தான் ஜெயிக்குது.
ஒன்றும் இல்லை, தென்காசியில் இப்போ ஒரு மூணு நாள் முன்னாடி யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடிய பீர் முகமது, ஷேக் முகமது அப்படின்னு சொல்கிற ரெண்டு பசங்க, அவங்க வந்து வழக்கமாக பிராங்க் நிகழ்ச்சியெலாம் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் ஒரு பிராங்க் ஒன்று பண்ணாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போயிட்டு கையில் கட்டு போட்டுட்டு, ஐயா ஆப்ரேஷன் தேட்டருக்கு எந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆஸ்பத்திரியாப்பா நேராக போய் லெஃப்ட் எடுத்து ரைட்டு திரும்புப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, தேட்டருக்கு வந்து ரைட் எடுத்து லெஃப்ட் திரும்பணுமா? அந்த தேட்டரில் அமரன் படம் ஓடுதா வேட்டையன் படம் ஓடுதான்னு சொல்லி கிண்டல் பண்ணார். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் இந்த மாதிரியான பிராங்க்லாம் பண்ணுறது தப்பு தான், அவங்க வீடியோ போட்டதும் தப்பு தான். ஆனால் அதுக்கு வந்து அவங்க கைது செய்யப்பட்டாங்க, மறுநாளே கைது செய்யப்பட்டாங்க. அந்த இடத்துல வந்து இது என்னங்க அவ்வளோ பெரிய குத்தமா, அவ்வளோ பெரிய தப்புலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள விடலை. அதுக்கடுத்து ஹிஜாப் சேலஞ்சுன்னு சொல்லி அனஸ்ன்னு சொல்லி ஒரு நண்பர் வீடியோ போடுறாரு. அந்த பெண்கள்கிட்ட அவங்களோட உரிய அனுமதியை கேட்டு இந்த வீடியோ போட்டுக்கலாமா, நீங்கள் இதை போட்டுக்கிறீங்களா, எல்லா அனுமதியும் கேட்டு தான் அந்த வீடியோ போடுறாரு. ஆனால் அந்த வீடியோ போட்ட மறுநாளே அந்த அனசு கைது செய்யப்பட்டு ரெண்டு மாதம் சிறைப்படுத்தப்பட்டார். ரெண்டு மாதம் அவரை ரிலீஸே பண்ணலை. இப்படி ஒரு சாமானியர்களுக்கு, சாதாரண சாமானியர்கள் கிடைக்காத அந்த கரிசனம் பிரபலங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் போது தான் அந்த விஷயம் இங்கே பேசு பொருளாகுது.
உனக்கு பாடுறா பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
மொத்தத்தில் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டு நான் நினைச்சேன் இர்ஃபானு நம்ம எடப்பாடியோட அறிக்கையால இப்போ மறுபடியும் மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆனா இன்னைக்கு இவ்வளோ வேகமா வந்து இர்ஃபானை பத்தியும் அரசு மருத்துவமனையோட அலட்சியத்தை பத்தியும் பேசுறாரு நம்ம எடப்பாடியாரு. இவர் வந்து இதே வேகத்தோட இவர் ஆட்சியில நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் இதை பத்திலாம் வந்து வேகமா வந்து பேசியிருக்கணும். அப்பெல்லாம் பேசாம இப்போ வந்து கொதிக்கிறாரு. இப்போதான் அவர் வீட்டில் டிவி கனெக்ஷன் வந்திருக்குது போல.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
நம்ம கஸ்தூரி அக்கா மக்கள் பிரச்சனைக்காக போராடி சிறைக்கு போய் இப்போ விடுதலை ஆகியிருக்காங்க. வெளியே வந்த இந்த கஸ்தூரி அக்காவை அவங்களோட சங்கி நண்பர்கள்லாம் சேர்ந்து சும்மா தாறுமாறான வரவேற்பை குத்தாங்க. எது, மக்கள் தலைவி கஸ்தூரியா? டாய் டாய் பாவண்டாத மக்கள் உங்க அடைமொழியில சிக்கி அவஸ்தைப்படுறாங்க. மக்கள் தலைவியா, மக்கள் தலைவி. திமுகவை இழிவுபடுத்துறேன், திராவிடத்தை இழிவுபடுத்துறேன்ற பேர்ல தெலுங்கு பேசக்கூடிய மக்களையே கொச்சையா பேசிட்டு அப்புறம் அந்த விஷயம் பிரச்சனையானதுக்கு அப்புறம் தலைமறைவாகி ஹைதராபாத்ல ஒரு ப்ரொடியூசர் வீட்டில் ஒளிஞ்சிருக்கும் போது பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் ஜெயிலுக்கு போட்டாங்க. இவங்க ஏதோ கல்லொழிப்பு போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போன மாதிரியும், உப்பு சத்தியாகிரகத்துக்கு போராடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியும் வெளியே வரும்போது சால்வை போட்டு மக்கள் தலைவி அப்படின்னு சொல்லி இவங்களை வரவேற்கிறாங்க. ஆமா, இவங்க தான் இந்த பில்கிஸ் பானுவை கற்பழிச்சு அவங்க குடும்பத்தையே கொடூரமா கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த கும்பலுக்கும் சால்வை போட்ட கும்பல் தானே இது.
பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷை கொடூரமா கொலை செஞ்ச குற்றவாளிகளையும் ஆரத்தி எடுத்து ஆதரவளிச்ச கும்பல் தான் இது. இது வேற எப்படி இருக்கும்? ஆனா இதுல எதை வேணாலும் மறந்துடலாம். மதுரை நீதிமன்றத்தோட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், அவங்களோட மனைவி காமாட்சி சுவாமிநாதன், அவங்க வேகமா வந்து கஸ்தூரிக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இவர் யார் அப்படின்னா, நம்ம சவுக்கு சங்கர் மேல போடப்பட்ட குண்டாசை ரத்து செஞ்சது இவர் தான். மாரிதாசை கைது செய்யப்பட்டு அவர் மேல போடப்பட்ட வழக்கும் போது இந்த வழக்குகள் எதுவுமே செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததும் இந்த ஜி ஆர் சாமிநாதன் தான். அதே மாதிரி கோவிலில் வந்து எச்சையில படுத்து உருண்டு ஒரு நேர்த்திக்கடன் செய்கிற வழக்கம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது பகுத்தறிவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நேர்த்திக்கடனுக்கு ஒரு தடை போட்டிருந்தாங்க. அந்த தடையை நீக்கி இந்த நேர்த்திக்கடன் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததும் நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் தான். அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் மறுபடியும் இல்லை இந்த எச்சலையில போடுறது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இவர் கொடுத்த தீர்ப்புக்கே தடை போட்டு உத்தரவளிச்சாங்க.
மிஸ்டர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ரொம்ப அவசரப்படாதீங்க. என்னுடைய குறுக்கு விசாரணை பாக்கி இருக்கு.
இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனோட மனைவி காமாட்சி சுவாமிநாதன் அவங்க வந்து இப்போ கஸ்தூரி வழக்கில் வந்து கஸ்தூரிக்கு வந்து ஆட்டிசம் குறைபாடுள்ள ஒரு குழந்தை இருக்கு, அதனால கஸ்தூரிக்கு வந்து உடனே நீங்க ஜாமீன் வழங்கணும், அது வரைக்கும் அந்த குழந்தையை நான் எடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி விவகாரத்தில் வந்திருக்கிறாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீதிபதியோட மனைவியே ஒரு வழக்கில் தலையிடுறாங்க அப்படின்னா அது வந்து அந்த வழக்குகளில் பல சர்ச்சைகளை உண்டாக்கும், பல அழுத்தங்களை உண்டாக்கும். அதையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, அந்த நடிகை கஸ்தூரி இருக்காங்களே, அவங்க வந்து சமீபத்தில் பிக் பாஸ் கேம் விளையாட போனாங்க. நூறு நாள் நூறு நாள் நம்ம உள்ளே போனால் குழந்தைய யாராவது பார்த்துப்பாங்கன்னு சொல்லி தான் நூறு நாள் நம்பி கேம் விளையாட போகிறாங்க. அந்த நூறு நாள் அந்த குழந்தைய யார் பார்த்துட்டாங்களோ அவங்களே வளர்க்க முடியிற வரைக்கும் அதே குழந்தைய பார்த்துக்க போகிறாங்க.
இது எப்படி இருக்கு?
அது இல்லாமல் பாதிரியார் ஸ்டீன் சுவாமி அவர் வந்து கடைசி காலத்தில் சிறையில் இருந்தார். அவர் சிறையில் இருக்கும்போது கடைசி காலத்தில் அவரால் சாப்பிடக்கூட முடியாமல் ஷா கேட்டார். அது கூட அவருக்கு மறுக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துலலாம் இந்த கருணை எங்கே போச்சுன்னு தெரியல. டாக்டர் கஃபில் கான் அவரு தன்னுடைய சொந்த செலவில் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு ஏழை குழந்தைங்களுக்கு ஆக்சிஜன் வாங்கி உயிரை காப்பாற்றினாரு. ஆனால் இது ஒரு குத்தன்னு சொல்லி ஊபி அரசு அவரை கைது செஞ்சு சிறையில் போட்டாங்க. அந்த நேரத்தில் அவர் மனைவி மேலேயும் அவர் குழந்தைகள் மேலேயும் இந்த கருணை இவங்களுக்கு ஏற்படலை. ஆனால் கஸ்தூரி ஒரு சமூகத்தையே கொச்சப்படுத்தி தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள்லாம் ராஜாவுக்கு அந்தப்புற சேவை செய்ய தான் வராங்கன்னு சொல்லி எப்போ பாரு ஒரு சமூகத்தையே பெண்கள் இனத்தையே கொச்சப்படுத்தி பேசுது. திராவிடியா பசங்க அந்த பசங்க இந்த பசங்கன்னு சொல்லி எப்பா பாரு கச்சராவா தான் பேசுது. அந்த கஸ்தூரியோட குழந்தைக்கு மட்டும் இது மாதிரியான கருணைகள்லாம் ஏற்படுது. இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பாரபட்சத்தோட கருணை காட்டுறதுனால தான் இந்த கஸ்தூரி மாதிரி ஆளுங்களுக்கு வந்து பயங்கர திமிரம் கொழுப்பம் ஏற்படுது. இவங்க இந்த மாதிரியான கருணைகள்லாம் பார்க்கும்போது அந்த கருணை மேலேயே நமக்கு கருணை ஏற்படுது. பல நேரங்கள்ல கருணை வந்து ஒரு நூலளவுல சிக்கி தவிக்குது.
உன் கையில் அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா.
ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.